Hi everyone, இப்போ உலகம் முழுசுமே ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது ரஷ்யா உக்ரைன் வார் தான். ஆனால் அந்த வார் போர்க்களத்தில் நடக்காமல் இப்போ வாஷிங்டனில் நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உக்ரைன் பிரசிடென்ட்டான ஜெலன்ஸ்கியை பிளாஸ்ட் பண்ணி ட்ரம்ப் அமைச்சிருக்காரு. அதே டைமில் ஜெலன்ஸ்கி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப மோசமானதுன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாளாக யூஎஸ் கிட்ட இருந்து உக்ரைனுக்கு கிடைச்ச சப்போர்ட்டுங்கிறது இப்போ காற்றுல ஊஞ்சலாடிட்டு இருக்கு. ஜெலன்ஸ்கியோட பிரசிடென்ட் பதவிக்கு ஒரு முடிவு காலம் ஆரம்பிச்சிருச்சா, இல்லை ஜெலன்ஸ்கி கூட ட்ரம்ப் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துப்பாரா அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ கரெக்டான டைமில் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆனது பிப்ரவரி 2022. ரஷ்யா உக்ரைனை கைப்பற்ற முயற்சி பண்ணதுலேருந்து தான் இந்த வாரே ஸ்டார்ட் ஆச்சு. அப்போலேருந்து இப்போ வர கிட்டத்தட்ட 3 வருஷத்தை கடந்தும் இந்த வார் ஒரு முடிவுக்கே வரல. உக்ரைன் ரஷ்யா கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சின்ன நாடு. ஆனால் இவ்வளோ வருஷமாக உக்ரைனோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது யூஎஸ் கொடுக்குற இந்த மிலிட்டரி சப்போர்ட்லையும் ஃபினான்சியல் எய்டையும் தான் நம்பி இருந்துச்சு. இவ்வளோ நாளாக உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணது ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசு தான். ஆனால் ட்ரம்ப்புக்கும் பைடனுக்கும் சுத்தமாக ஆகாதுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். டொனால்டு ட்ரம்ப் 2024 பிரசிடென்ட் கேம்பெயின் அப்போ கூட திரும்ப திரும்ப சொன்ன விஷயம் இதுதான். நான் திரும்ப வந்தால் 24 மணி நேரத்தில் இந்த வாரம் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவேன் அப்படிங்கிறது தான். இதில் ஜெலன்ஸ்கிக்கு பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சதுன்னா கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி அன்னைக்கு ஒயிட் ஹவுஸில் நடந்த மீட்டிங்கில் தான். அந்த மீட்டிங்கில் ட்ரம்ப் அப்புறம் ஜேடி வின்ஸ் இவங்க 2 பேர் தான் ஜெலன்ஸ்கி கூட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆன கான்வர்சேஷன் போக போக அது சண்டையாக மாறிச்சு. இந்த போரை எப்போ முடிக்க போகிறீங்கன்னு ட்ரம்ப் கேட்டதுக்கு வெரி வெரி ஃபார் அவேன்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. சிம்பிளாக சொல்லணும்னா அதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குன்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. அதை கேட்டதும் ட்ரம்ப்புக்கு செம்மையாக கோவம் வந்து நீங்கள் சொன்னது ரொம்ப மோசமான ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
You're gambling with the lives of millions of people.
I'm the president in war. You think what you speaking about?
You're gambling with World War III. You're gambling with World War III.
What you speaking about?
And what you're doing is very disrespectful to the country, this country, that's backed you far more than a lot of people said they should have.
I'm with all respect to your country. I'm very respect.
அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரம்ப் தன்னுடைய சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அவர் சொல்லியிருந்தது என்னன்னா, ஜெலன்ஸ்கி அமைதியை விரும்பலை அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தார். அதோட அமெரிக்கா யூரோப்போட சப்போர்ட் மட்டும் உக்ரைனுக்கு இல்லைன்னா கண்டிப்பாக ரஷ்யா கொடுக்குற ப்ரெஷரில் அவர் பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வந்து தான் ஆகணும். ஜெலன்ஸ்கி மேலே இருந்த நம்பிக்கையே போச்சு, அவர் நாட்டோட அமைதி பற்றி யோசிக்கிற தலைவராக எனக்கு சுத்தமாக தெரியலை அப்படின்னும் அதில் கொஸ்டின் பண்ணியிருந்தார். இது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் உள்ள போகிறது தானே, இதுக்கு ஏன் ட்ரம்ப் கோவமடைஞ்சாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தால், ட்ரம்ப்புக்கு வேணுங்கிறது சமாதானம், அதுவும் உடனடியாக. ஆனால் ஜெலன்ஸ்கி அதுக்கு ரெடியாக இல்லை. ட்ரம்ப் நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கா கொடுத்த இந்த கண்டினியூ சப்போர்ட்னால தான் உக்ரைன் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இல்லை.
இப்போ ஜெலன்ஸ்கிக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று சமாதானமாக போகணும், இல்லைன்னா பிரசிடென்ட் பதவியை விட்டே விலகணும். நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரான மைக் வாட்ஸ் ஜெலன்ஸ்கி சமாதான பேச்சுவார்த்தைக்கு தயாரான்னு கேட்டிருக்காரு. அமெரிக்கன் எம்பியான மைக் ஜான்சன் ஜெலன்ஸ்கி ஒத்துழைக்கணும், இல்லைன்னா பதவியை விட்டு விலகணும்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு ட்ரம்ப்போட முக்கியமான ஆதரவாளரான லின்சே கிரஹாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெலன்ஸ்கி பிரசிடென்ட் பதவியை விட்டு விலகியே ஆகணும். இப்படியெல்லாம் நடக்கிறது உக்ரைனை எந்த வகையில் பாதிக்கும்னா, அமெரிக்காவோட ஆதரவு கிடைக்காது. அப்படி அமெரிக்காவோட ஆதரவு இல்லைன்னா ஃபர்ஸ்ட் உக்ரைனால் போரை கண்டினியூ பண்ண முடியாது. செகண்ட், யூரோப்னால மட்டும் உக்ரைனுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் கொடுத்துட முடியாது. மூணாவது, உக்ரைனோட வீக்னஸை ரஷ்யா கண்டிப்பாக தன்னோட ஸ்ட்ரென்த்தாக யூஸ் பண்ணிக்கும். இதில் ஜெலன்ஸ்கிக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னென்னா, ஒன்று ட்ரம்ப் கூட பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்கா உக்ரைனுக்குள்ளே இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இல்லைனா உக்ரைனோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது மொத்தமாக யூரோப்பை மட்டுமே சார்ந்திருக்கிற மாதிரி ஆகிடும். இல்லைனா ஜெலன்ஸ்கி பிரசிடென்ட் பதவியிலிருந்து விலகி வேற ஒருத்தரை நியமித்து அவரை பேச்சுவார்த்தைக்கு அனுப்பலாம். இதை ட்ரம்ப் எப்படி யோசிப்பாருன்னா, யூஎஸ் மிலிட்ரியோட அப்ராட் இன்வால்மெண்ட்டை குறைக்க பார்ப்பாரு. இதனால அமெரிக்காவுக்கு செலவும் மிச்சமாகும். ரெண்டாவது, டைரக்டாக ரஷ்யா போய் புட்டின் கூட சமாதானம் பேச ட்ரை பண்ணுவார். அப்புறம் அமெரிக்காவை இந்த வேர்ல்டு வார்லேருந்து வெளியில் எடுத்து வரதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணுவார். இது எந்த வகையில் அமெரிக்காவோட ஃபாரின் பாலிசியை பாதிக்கும்னா, உக்ரைன் கூட ஒப்பந்தம் வச்சுக்கிறதுனால இந்தியா, சைனா அப்புறம் யூரோப்புக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். அமெரிக்கா எடுக்கிற ஒவ்வொரு ஆக்ஷன்ஸுமே ரஷ்யாவுக்கு சாதகமாக போய் முடியும். இந்த மாதிரி அமெரிக்கா பண்ணுறதுனால மற்ற நாடுகளுக்கு அமெரிக்கா மேல் உள்ள நம்பிக்கையும் போகலாம். ஸோ அடுத்து என்ன நடக்கும்? ட்ரம்ப் உக்ரைனுக்கு உதவுறத மொத்தமாக கட் ஆஃப் பண்ணுவாரா, இல்லை அமைதி பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வருவாரா? அமெரிக்கா கொடுக்குற ப்ரெஷரில் ஜெலன்ஸ்கி பதவியை விட்டு விலகுவாரா? அதை விட முக்கியமான விஷயம், இதுக்கு ரஷ்யா எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான். ட்ரம்ப் இந்த பிரச்சனையை முடிக்க போறாரா, இல்லை உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணாமல் ஒரு மிகப்பெரிய தப்பை செய்ய போறாரா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு தரமான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.